முன்னாள் முதல்வரின் பிறந்தநாளை முன்னிட்டு திருவொற்றியூரில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி. முன்னாள் முதல்வர் கலைஞரின் நூற்றி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு வடசென்னை திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி மற்றும் மாவட்ட செயலாளர் மாதவரம் சுதர்சனம், சட்டமன்ற உறுப்பினர் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் தலைமையில் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி திருவொற்றியூர் மற்றும் விம்கோ நகரில் ஆயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் உணவு வழங்கினர். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் நூற்றி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக சார்பில் பகுதி செயலாளரும் மண்டல குழு தலைவருமான திமு தனியரசு ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்க விழா தேரடியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் சுதர்சனம் எம்எல்ஏ கலந்து கொண்டு கழக இரு வண்ண கொடியேற்றி வைத்து தலைவர் கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தினார். பின்னர் தேரடியில் நடைபெற்ற நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சியில் ஐநூறு தாய்மார்களுக்கு சேலைகள் மற்றும் ஆயிரம் பேருக்கு அறுசுவை பிரியாணி வழங்கினார். இதில் வடசென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் டாக்டர் கலாநிதி வீராசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் மாதவரம் சுதர்சனம், மண்டல குழு தலைவர் திமு தனியரசு, மாவட்ட அவைத் தலைவர் குறிஞ்சி கணேசன், பகுதி அவைத் தலைவர் ஆசை தம்பி உள்ளிட்ட மாவட்ட பகுதி வட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.